போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்ற கும்பல்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் விசாரணை செயற்பாடுகள் தொடர்பில் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து வெளியிட்டார்.
இது ஒரு வலையமைப்பு. இதனை பிடிப்பதற்கு ஆரம்பித்த பின்னர் தொடர்ச்சியான கைதுகள் இடம்பெற்ற போது வலையமைப்பு பிடிபட்டது. ஆகையினால் இந்த வலையமைப்பினை தேட ஆரம்பித்துள்ளோம். விசாரணைகள் இடம்பெறுகின்றன. விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது மூடப்பட்டிருந்த வலையமைப்பு வெளிவர ஆரம்பித்துள்ளது. அதனூடாக சென்று மேலும் பல இடங்களில் கைது நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். இதற்கு முன்னர் நடைபெற்ற விடயம், ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யும் போது அந்த நபர் திடீரென கொலை செய்யப்படுவார். ஆயுதங்களை காண்பிப்பதற்கு சென்றபோது நடைபெற்றதை போன்று அதுவே அனைத்திலும் இல்லாமல் செய்யப்படுகிறது. அதன் பின்னர் எந்தவித தகவலும் கிடைப்பதில்லை. இதில் பாரிய அரசியல் தலையீடுகள் காணப்படுகின்றமை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதில் யார் சம்பந்தப்பட்டுள்ளனர்? சில நேரங்களில் கடந்த அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்போது எதிர்க்கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். இதற்கு ஏதேனும் சாட்சியங்கள் உள்ளதா என்பதை தற்போது அவர்களின் வாய்ஸ்கட் மூலம் பார்க்க முடியும். அவர்கள் பேசும் போது திருடர்களை அடையாளம் காண முடியும். சட்டம் தமக்கு எதிராக செயற்படுத்தப்படும் என பயந்து கொண்டு சிலர் கூறுகின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, போலீஸ் அமைச்சு மற்றும் நீதித்துறை மீது பல்வேறு அபத்தமான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க முற்படுகின்றனர். அவர்களூடாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
இதேவேளை அரசாங்கத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு செயற்திட்டம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
இன்று தற்போதைய பேசுபொருளாக இருப்பது போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு எதிரான அரசினதும் காவல்துறையினரதும் தீவிரமான நடவடிக்கையை குறிப்பிடலாம். அதேபோன்று பாதாளலோக குழுவினரை உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி அவர்களை நுட்பமாக கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருகின்ற விடயத்தினையும் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே இந்த செயல்கள் என்பது உண்மையில் ஆரோக்கியமான விடயங்களாக சொல்ல முடியும். அது மாத்திரமல்லாமல் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்ற விடயங்களை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம்.